வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நாகபாசப் படலத்தின் இரண்டாம் பாகம். வானவரை வென்ற இந்திரஜித் தந்தையை வணங்கி எழுந்தான். பின்பு ஆயுதங்களும் அம்புகளும் ஒன்றும் செய்ய முடியாத கவசத்தை அணிந்து கொண்டான். உடைவாளையும் இடையில் எடுத்து கட்டிக்கொண்டான். பொன்மயமானவையும் உள்ளாழ்ந்தவையுமான பெரிய அம்பரா துணிகளை தோள்களின் பின்புறத்தில் கட்டிக்கொண்டான். வலிய கதையை உடைய உறுதியான வில்லையும் எடுத்துக்கொண்டான். அவன் எடுத்துக்கொண்ட அந்த வில் முன்பு இந்திரனுக்கு பகைவர்களால் துன்பம் சிறிதும் ஏற்படாதிருக்கும் பொருட்டு பிரம்மனால் உயர்ந்த பெரிய வஜ்ரமலையை கொண்டு செய்த சிறந்த கொடிய வில்லாகும். இந்திரனோடு இந்திரஜித் போரிட்ட போது அந்த வில்லை கவர்ந்து கொண்டான். அந்த அம்பரா தூணிகளும் அத்தேவனிடம் இருந்து பறிக்கப்பட்டவைகளே. அவைகள் 7 கடல்கள் முழுவதும் நீர் வற்றினாலும் அம்புகள் ஒழிய பெறாதன. மேலும் அவைகள் இரக்கமின்றி கொள்பவனான கொடிய கூற்றுவன் தங்குவதற்குரிய ஒரு கூண்டை ஒத்திருப்பன. இந்திரஜித் முற்காலத்தில் தேவர்கள் தன்னிடம் தோற்றுப்போய் தந்த பழுதுபடாத மிகப்பல ஆயுதங்கள் எல்லாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இந்திரஜித் போர்க்களத்துக்கு செல்ல ஆயத்தமாகி அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். அவன் ஏறிச் செல்ல தயாராக அவனது போர்த்தேர் வாயிலில் காத்து நின்றது. அத்தேர் தெய்வத்தன்மை பொருந்தியது. லட்சம் யாளிகளின் வலிமையை தனித்தனியே கொண்ட 1000 ஆண் சிங்கங்கள் பூட்டப்பெற்றது. தனியே ஒரு இலங்காபுரியை போன்றது. இப்படிப்பட்டது என்று தேவர்களாலும் அறிய முடியாதது. மேலும் அத்தேர் திருமாலின் வாகனமான கருடனுக்கும் சிவபெருமானின் வாகனமான ரிஷபத்துக்கும் வலிமை முதலிய எவாற்றாலும் தாழ்வுபடாதது. அவற்றை விட உயர்ந்தது. முற்காலத்தில் அத்தேர்களுடன் இந்திரஜித்துக்கு போர் ஏற்பட்ட பொழுது அவ்வாகனங்களை துரத்திச் சென்றது. தேவர்களின் பிற வாகனங்களால் துரத்தி செல்லப்படாதது. அரண்மனை வாயிலில் தனக்காக தயாராக காத்து நின்ற அத்தேரில் ஏறிக்கொண்டு இந்திரஜித் தனக்கு பாதுகாவலாக 1000 சேமத்தேர்கள் தன்னை தொடர்ந்து வர மனத்தில் கொடிய போர்வெறி கொண்டவன் என்று பார்த்தவர்கள் எல்லோரும் சொல்லும்படி யுத்த பூமியை நோக்கிச் சென்றான். யுத்த பூமியை நோக்கிச் சென்ற இந்திரஜித்துடனே சென்ற படையின் அளவை இவ்வளவு என்று அளவிட்டு கூற முடியுமோ? ஆயினும் எல்லோராலும் சிறப்பித்துச் சொல்லப்படுகின்ற வால்மீகி என்னும் சிறந்த 4 வேதங்களையும் அறிந்த முனிவன் அச்சேனை 40 வெள்ளம் என்று கூறினான்.
இந்திரஜித் தனது போருக்கு தேருக்கு பாதுகாப்பாக தூமிராட்சனும் மகா பார்சுவனும் தன்னை தொடர்ந்து வரவும் மற்றும் 1000 கோடி தேர்களை கொண்ட தேர்ப்படை தனது தேரின் அருகில் வரவும் 2000 கோடி யானைகளை கொண்ட யானைப்படைய தேர்ப்படையை சூழ்ந்து வரவும் குதிரைப்படை பின்னே அணிவகுத்து வரவும் காலாட்படை முன்னே செல்லவும் போர்க்களத்தை அடைந்தான். அதே வேளையில் போர்க்களத்தில் லக்ஷ்மணன் ராவணின் மகனான அதிகாயன் இறந்தான். இனி போருக்கு ராவணனோ அல்லது தேவேந்திரனை வென்ற இந்திரஜித்தோ வருவான் என்று நினைத்து ஆவலுடன் அவர்களின் வரவை எதிர்பார்த்து அங்கிருந்து செல்லாமல் நின்று கொண்டிருந்தான். அப்போது இந்திரஜித் போருக்கு வருவதைக் கண்டான் லக்ஷ்மணன். அவனை யார் என்று லக்ஷ்மணனால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவன் விபீஷணனை நோக்கி, இதோ போருக்கு வருகின்றவன் யார் என்று கேட்டான். அதற்கு விபீஷணன், ஐயனே, இவனையே போரில் வலிமையுள்ள அமரர் தலைவனை வென்ற இந்திரஜித்தாவான். இவன் போருக்கு புறப்பட்டு வந்திருக்கின்றான். ஆகவே இன்று நடக்கும் போர் மிக வலிமையுடையதாக இருக்கும் என்றான். விபீஷணன் தொடர்ந்து லக்ஷ்மணனை பார்த்து, தலைவனே, நான் நினைத்துள்ள ஒன்றை உனக்கு இப்போது தெரிவிக்க வேண்டியிருக்கின்றது. வலிய போர் துணைவர்களுடன் கூடி நின்றே நீ இவனுடன் போரிடுதல் நல்லது. நான் கூறியதை பற்றி நீ நன்கு ஆலோசிப்பாய். அனுமனும் ஜாம்பவானும் சுக்ரீவனும் அங்கதனும் நீலனும் ஆகிய இவர்களைப் போன்ற வலிமை படைத்த துணைவர்களைக் கொண்டு இவனோடு நீ பெரிய போரை செய்தல் தகுதியாகும். முன்பு பல பதினாயிரக்கணக்கான தேவர்களை பக்கபலமாக கொண்டு இந்திரன் இவனோடு போர் செய்தும் கடைசியில் தோற்றுப் போனான். அவன் மட்டும் தேவாமிர்தத்தை உண்ணாமல் இருந்திருப்பான் நாயின் அன்றைக்கே அப்போரில் இவனால் இறந்து போயிருப்பான். இமயமலை போன்ற இந்திரனின் தோள்களில் இவன் கட்டிய நீண்ட மாயக் கயிற்றினால் உண்டான தழும்புகள் இனி மறையுமோ? மேலும் இவன் அனுமனை பிரம்மாஸ்திரத்தால் கட்டியவனாயிற்றே. அப்படி இருக்க இவனுடைய வில்வேத பயிற்சியில் உள்ள ஆற்றல் சொல்லப்படும் தன்மையுடையதோ என்று கூறி முடித்தான். விஷ்ணன் கூறியவற்றை கேட்ட லக்ஷ்மணன் நல்லது என்று சொல்லி யோசித்தான். அதே சமயம் மேற்றிசை வாயிலில் போர் செய்து கொண்டிருந்த அனுமன் இளைய பெருமாள் மீது இந்திரஜித் போர் செய்ய புறப்பட்டு விட்டான் என்பதை கேள்விப்பட்டான். அத்துடன் இல்லாமல் தனது கண்களாலேயே அவன் இந்திரஜித்தின் தோற்றத்தையும் துணிச்சலையும் பார்த்தான். மறு வினாடி தான் நின்ற இடத்தை விட்டு புறப்பட்டு கொடிய பெருங்காற்று போல விரைந்து வந்து லக்ஷ்மணன் முன் நின்றான். அதற்கு முன்பே அங்கதன் அங்கே வந்து சேர்ந்திருந்தான். மற்ற வலிய வானர வீரர்கள் எல்லோரும் லக்ஷ்மணனுக்கு பக்கபலமாக அவனை வந்து சூழ்ந்து கொண்டார்கள். சுக்ரீவனும் தனது கடல் போன்ற பெருஞ்சேனையுடன் லக்ஷ்மணனிடம் வந்து சேர்ந்தான்.
வானர சேனையும் மரக்கச் சேனையும் இரண்டு திசைகளில் இருந்தும் போர் செய்வதற்கு உற்சாகத்துடன் எழுந்து வந்த இரண்டு கடல்கள் போல ஆரவாரித்து எதிரெதிரே சென்றன. இந்திரஜித்துக்கும் லக்ஷ்மணனுக்கும் போர் நடக்கப் போகிறதே என்பதை அறிந்த தேவர்கள் அனைவரும் அப்போரை காண்பதற்காக சொர்க்கத்தை விட்டு தங்கள் மனைவியருடனே யுத்த பூமியின் மேலாக வானத்தில் வந்து கூடி நின்றார்கள். இருந்திறத்து சேனைகளில் இருந்தும் வீரர்கள் செய்கின்ற ஆரவாரமும் சங்குகளின் ஓசையும் முரசங்களின் முழக்கமும் எழுந்து எங்கும் பரவின. வானத்தில் போர்க்காண வந்து நின்றிருந்த இந்திரன் முதலான தேவர்கள் அவ்வோசையை கேட்டு நடுங்கினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் காதுகளை கைகளினால் மூடிக்கொண்டார்கள். மற்றும் அப்போர்க்களத்திலே வீரர்களின் அடியுங்கள், பிடியுங்கள், ஆயுதங்களை எறியுங்கள் என்று அதட்டும் ஒலிகளும் வில் வீரர்கள் செய்யும் நாணொலிகளும் ஊழிக்காலத்தில் உண்டாகும் இடியோசையைக் காட்டிலும் 3 பங்கு அதிகமாக எழுந்தன. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.